எல்லாம் கொய்யாக்காய் தோப்பு மாதிரி லைனாக வச்சுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும்.
பயிரெல்லாம் வந்துட்டு எல்லாம் மூடிட்டு அது
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன வீடியோ வரும்னா, வில்லேஜ் லைஃப் ஸ்டைல், வில்லேஜில் நடக்கிற ஃபெஸ்டிவல், குக்கிங் வீடியோ, இந்த மாதிரி வீடியோலாம் போட்டுருக்கோம்.
இந்த செடியும் நாகப்பயிர் செடி தான். இது கூட 2-3 விதமாக இருக்குது நாகப்பயிர் செடியே. ஒன்று வந்து சின்ன சின்னதாக காய்க்கிறது, ஒன்று வந்து நல்லா பெருசு பெருசாக காய்க்கும்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி குட்டி போன தூக்கி வந்துட்டு இவ சேட்டைங்க தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அம்மா வேலை செய்கிற இடத்துல தோப்பு இருக்குது.
வாட்டர் ஆப்பிள் பயிர் வச்சுட்டு இருந்தோம்.
வாட்டர் ஆப்பிளும் கொய்யாக்காய் தோப்பும் இருக்குது.
இது வந்து வாட்டர் ஆப்பிள் மரமாக நாகப்பழம் செடின்னு சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
அதை தான் சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது வாட்டர் ஆப்பிள். நிறைய அப்படியே ஒரு தோப்பு ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொய்யாக்காய் தோப்பு பெரிய தோப்பாக இருக்குது.
நல்லா இருக்குது செய்யறதுக்கு.
ஒரு 2 ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன் கொல்லி மொத்தமாக.
எல்லாம் ஃபுல்லு தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல் தோப்பு தான். மாங்காய் தோப்பெல்லாம், பலாப்பழ செடி தோப்பெல்லாம் இருக்குது.
எல்லாம் பெருசு பெருசாக கூட இருக்குது பாருங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே.
அது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு தரேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
கீழே நல்லா எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன நடக்குதுன்னு தெரியும்.
மேலெல்லாம் பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. வாழ்ந்தால் இந்த மாதிரி இடத்துல தான் வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். சிட்டிலெல்லாம் என்ன வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கை வாழறது தான் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற அவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் தோட்டத்தை வைக்கிறவங்க. விவசாயம் பண்ணுறதுன்னா அவ்வளோ ஈஸி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அதை செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு சிலரெல்லாம் ரொம்ப ஏளனமாக பேசுவாங்க. விவசாயினாலே ஒரு மாதிரி சீப்பாக நினைப்பாங்க. ஆனால் இதை செய்யறதுக்கு, இதெல்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியுங்களா? நல்லா மெயின்டைன் பண்ணணும், இதுவெல்லாம் பார்க்கணும், தண்ணி பாய்ச்சணும். நான் இங்கே சொட்டு நீருன்றதுனால அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், இது நல்லா சூப்பராக அரிஞ்சு கீழே ரெட் கலரில் இருக்குது. நிறைய இதில் நிறைய காய் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. செடிங்களை பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இது பூ பாருங்கள், இந்த பூ வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய் வைக்கிது. அது வேணாம் வேணாப்பா ஊ, அது நான் கூட்டின்னு வந்துட்டு ஒரே இது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பார்க்க பார்க்க. நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாப்பர் பூச்சின்னு சொல்லுவாங்களே, அந்த சிவப்பு பூச்சி கூட இருக்குது. இந்த பூ பாருங்கள், இதுதான் இந்த வாட்டர் ஆப்பிளோட பூவே.
அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நிறைய ஃபுல்லாக இது ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள் தான். இந்த வெயிலுக்கு நீர் சத்து ஜாஸ்தி வேணும்னா இந்த ஆப்பிளை சாப்பிட்லாம். நிறைய இடத்துல விற்கிறாங்க. நம்ம இங்கே செடியிலே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ஒரு பழம் பறிச்சிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சுற்றி பார்த்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.